இதுலேருந்து அடிச்சுங்கிறான். ஒரு வார்த்தை ஏன்டா அடிக்கணும்? ஒரு வார்த்தை கேட்குறியா? உன் சவுக்குறிச்சி உக்காந்து கிடக்குறா.
ஐயா சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
அடிக்கலாம்பா, ஒரு அளவு இது. சும்மா அடிச்சுங்கிறான்.
ஏன் நாங்களாம் கஷ்டப்படல?
என்ன கஷ்டப்படுற? உக்காந்து நீ கிக்கு புக்கு கிக்கு புக்கு நம்புக்கிறேன். அரே டொக்கு புக்கு டொக்கு புக்கு அடிக்கிறான்.
அப்புறம் இந்த வேலை விட்டு போனா வேற என்ன வேலை தெரியும்? எப்படா பொழைப்பு இந்த உலகத்துல?
ஏய் போடா அப்பால, ஒன்று தான் தலையேற்றி நீ தான் கூத்தாடி நடக்கணும். ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கிடைக்குது.
என்னடா வேலை?
போன மாதம் எனக்கு இது எஸ்ஐ போஸ்டிங்கே வந்துச்சுடா எனக்கு போலீஸில்.
S A posting.
ஆ ஏ எஸ்ஐ நான் சொல்ல கரெக்டாக தான் சொல்கிறேன்.
எஸ்ஏன்றது பசங்க இங்கிலீஷா? எஸ்ஐ என்ன?
ஆ என்ன எனக்கு தெரியாதா?
அதான் என்ன?
முடி பிடிக்காத மூடு ஆவன்.
ஏன் முடி பிடிச்ச ஆத்தா மூட அவராளா? அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆர்த்தி யாருமா?
ஏய் இரு வேணும்டா.
ஈரும் வேணுமா? என்ன சொல்ற? இந்த சின்ன சின்ன பாலக மேல வந்துக்கிறியா?
ஏய்
உன் பேருனா?
என் பேர் தெரியாது?
வேறு ஊர் கிடையாதா?
இருக்குதுடா.
என்னம்மா
அகிலாண்ட கொடி பெருமாண்ட நாழிகை வழங்கக்கூடிய மாரியாத்தா.
வழங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாரியாத்தா.
ஆமாடா.
மா, நீ ஒரு ஆள் தான் வந்துக்கிறியா?
கிடையாது.
ஏமா
என் அத்தா அக்கா தங்கச்சி 7 பேர்.
அக்கா தங்கச்சி 7 பேர் சொல்ற, நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி 6 பேர் எங்க?
தலைவிட்டு கணிக்கு நின்றுட போயிடறாளுங்க.
ஏன் அவ்வளோ ஆளு பத்தா குறை ஆகி போச்சு.
பாதி பேர் கம்பெனிக்காரன் மாறி போடுறான், பாதி பேர் ஏறு வேலைக்கு போடுறாங்க.
அதனால அக்கா தங்கச்சிக்கு நீ இறங்கிட்டுக்கா.
நாங்கள் இருக்கட்டும்.
அம்மா தாயே, நாங்க போட்ட பூச்செல்லாம் ஏறுவு தானாம்மா?
என்னதா
ஏறுவு தானா? என்னம்மா பகல்ல இவரு பெரிய இவரு.
பெரிய குறைய வச்சிட்டீங்கடா பாய்ங்க.
நாங்க எங்கம்மா குறை வச்சோம்? சிக்கன் தானே வச்சோம்.
ஏய் கம்யூனிட்டி குறைடா.
குறையா? என்ன குறையுமா?
என்னடா வருஷம் இது? 2024 பிறந்துச்சு.
24.
காலப்போக்கில் எல்லாத்தையும் மாற்றணும்.
யார் மாத்தணுன்ற?
ஏ யாரு இது சொல்லடா, காலப்போக்கில் எல்லாத்தையும் மாற்றணும் பழமைகளை.
ஓ, பழமையை மாத்தணும்.
வருஷம் வருஷம் கூழ் ஊத்துறீங்களா, இந்த வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், இந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா.
ஆத்தா கூட இதெல்லாம் கேக்குறாளா?
கூழ் ஊத்துறது பரவாயில்ல, அதுல வேற வெங்காயத்தை அஞ்சு போட்டுறீங்க, தயிர் எடுத்து ஊற்றி போடுறீங்க, ஊறப்பட்ட சளி பிடிச்சிக்கின்னு ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச் கடை போய் வரது. நான்
அதுக்குன்னே ஆக்சன் 500 மாத்திரை வைப்பாங்களா பக்கத்துல?
போய்கிட்டு வைக்கிறீல்ல, பக்கத்துல மாத்திரை வை போட்டுக்கின்னு கம்முன்னு உக்காந்துக்குவேன்.
சரி தாயே.
இதுல வேற ஒரு வருஷம் முள்ள கோயில் உள்ள உட்காந்து இருக்கிறீங்க, உள்ள ஒரு ஃபேன் போடுறீங்களா, ஒரு டிவி போடுறீங்களா, ஒரு ஏசி மாட்டுறீங்களா?
ஆத்தா கூட டிவி கேக்குறாளா?
போர் அடிச்சா நான் சீரியல் பார்ப்பேன் இல்லடா.
வர்ற ஆத்தா கூட சீரியல் பாக்குறாளாமே.
என்ன பின்ன இதெல்லாம் வேற தூக்கி வண்டியில உட்கார வச்சுட்டு அவன் வீட்டுக்கு தெரு தெருவா பரபரானிச்சு மாறிக்கும், பரபரானிச்சுன்னு வரைக்கும்.
வரபரானா?
இதுல வேற சைட்ல முருங்கை மரங்க தான், முள்ளலி மரங்க தான் பாக்குறீங்களா? மூஞ்சி ஃபுல்லா பரபரான்னு வாருதுடா பாய்க்கும். ஊறப்பட்ட பூ தூக்கி தலைமால வச்சு போடுறீங்க, அதை வேற சுமந்துங்கன்னு வரது.
உலகத்தையே தாங்குறி அந்த பூ தாங்க கூடாதம்மா.
கொஞ்சமா வச்சு கூட்டு வந்தா அவன் சௌகரியத்துக்கு எடுத்து ஜோடி செஞ்சிடுறீங்க. எவன் தாக்கின்னு வருது?
அவங்க அவங்க சௌகரியத்துக்கு. சரிம்மா.
அவன் அறிக்கிறீங்க எல்லாத்துலயும்.
சரிதாம்மா. அம்மா தாயே
தாக்கு பிடிச்சி உட்காந்துக்கிறேன்.
தாக்கு தாக்கு பிடிக்காதம்மா, இருமா இருமா.
இதுல வேற வீட்டு வீட்டுக்கு நிக்கலாம். டேய் 4000 ரூபாய் பிரிவு குத்துறீ, என் வீட்டாண்ட சாமி நித்துறா. ஏன்டா பாய் குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க?
ஏன் குடிக்கிறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது சாமியை?
அங்கூர்ல குடிச்சு சண்டை போடுறவனே வந்தான்.
ஒரு திருவிழா செஞ்சா குடிக்காத செய்யணும்.
ஆமா,
ஒரு 10 ஊருக்கார ஆட்டம் பார்க்க வரானா நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டான்.
நம்ம ஊர்ல நம்மளே குடிச்சிட்டு கல்யாணம் பண்ணா பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம ஊர் தான் கேவலமா பேசுவாங்க.
என்ன அதுக்கு தான் சொல்றேன். நாளைக்கு எங்கன்னா குடிச்சிட்டு வீந்து கிடக்க மூஞ்சி நாய் நாக்கி கிடக்கத்தான். இன்னைக்கு ஒரு நாள் திருவிழா செய்யும் போது குடிக்காத செய்யணும்டா.
நல்ல கருத்து தாயி, நல்ல கருத்து.
ம் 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 எல்லாருக்கும் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறேன்டா நான்.
மா தாயே, நாங்க என்னதான் தவறு செஞ்சாலும் எல்லாரையும் நீ தான் கட்டி காப்பாத்துறமா. குழந்தைங்களை விட்டியம்மா எல்லாருமே வா.
எல்லாருமேடா. ஆமா
சரிம்மா. மா அப்ப போட்ட பூஜைலாம் ஏறுதானே?
எல்லாம் ஏறுவேன்.
போய் வா.
மலை ஏறணும் ஏணி எடுத்தாங்கடா.
ஏன் நீ தான் தூக்கி போய் எலக்ட்ரிஷியன் எங்க வச்சிட்டாரு தெரியல தாயே.
சரி திருப்பயணம் ஒன்று கொடுங்கடா. டேய்
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவார். வா வா ராஜா.
தராரா
சாமியா வந்து சாமியா இதே பேசுங்கிறாயா?
சக்கலக்கா பேபி சக்கலக்கா பேபி.
அம்மா பாருங்க, ஒரு சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபின்னு.
என்னடா
ஏன்டா டேய் கூட்டம் நிறைவா பார்த்து யாரும் தூங்காம அமைதியா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அருமையான கிராமம் இது, நமது கிராமம். இந்த பக்கம் இந்த சாமி வருமா, இப்படி ஓடலாமா, இல்ல அந்த பக்கம் இந்த சாமி வருமா, அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்துன்னு வந்தா எங்கிருந்து வர ஆத்தா
ஏ ஜெய் வருதுடா என் மேல.
சும்மா அடிச்சு கிடக்கு.
குழந்தையா?
ஏம்பா கோயில் யாரு மெரிக்கிறான் அவனு போய் குழந்தைன்ற.
வாடியா வர
ஐந்தான முகம் எதிரில் அருளை பொழியுதே, அனலான மழை காண மனம் குளிருதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, புவனங்களாலும் அண்ணாமலையே. புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம். அண்ணாமலையானே உங்கள் நடுவில் நிறைந்தோனே, அண்ணாமுலை நாதா உங்கள் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
யுகம் நான்கு தாண்டியே முகமேறு காட்டியே ஜெகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா.
ஏய் முதார் மண்டியா, ஏய் கோட்ட முடியா வர்றான் பாருடா.
புறாயா வாடா டேய் பொக்கஸ்,
டேய்
அவனமே நடக்க முடியாது.
ராத்திரில பூடு பிடிக்க வர்றான், அது மாரி வரான் பாரு.
டேய் நானா பூனை பிடிக்கிறேன் நானு?
எங்க ராஜா போய் வர்ற?
டேய் தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
வேணா மூத்திரமா குடிக்கிறான்.
முடியும் போதானே மூத்திரம்லாம் நான் பத்திங்க.
சொல்ல மாட்டா குடிப்பியா?
வாடி. டேய் ஆடா, நல்லா பெரிய ஆளு நேரத்தை விட்டு பண்ணி மாதிரியே இருக்கிறான்.
ஏய் ஸ்டேஜ் ஹைட் ஆகுதுடா. நான் என்ன பண்ண?
டேய் உடையாளம் நாயகி தெரியல உழைத்த நேரம் மூன்று பேர் வந்தான்.
ஆமாங்க. ஏய் ஆ வேப்பில சப்பிங் பூ, அண்ணன் ரோஜா பூ, அதுக்கு அண்ணன் சிஷ்யா
என்னடா அது? அது என்னடா? அது என்னடா கேட்டேன்?
யாரா கூட்டுட்டா?
ஓடியா ராஜா,
யாரு கூட்டுக்கிறாங்க?
என்னடா?
ஓ ராஜா படின்னு போட்டுனுவா.
டேய் ஏன் அரண்மனை எப்படா காத்தளிக்கிறது?
குப்பை மூலமா
ஒரே குப்பை குழுவா காத்தளிக்கிறது. இருக்கலாமா?
போடாது.
இறக்கி விடலாமா?
ஓடி
சக்தி துளத்தை விடுத்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கும் நீ கரத்திலே துளத்தை விடுச்சு யாரும் சுத்தம் செய்ய செய்ய அது எனக்கு எனக்கு எனக்கு
செய்ய முடியாது, முடியாது. கோவிந்தா.
எனக்கு
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், யார் செய்குவார்?
அது ஏன் இங்க வைக்கிறா?
நிறுத்துன.
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்? என்ன சொன்னேன்? தொடர்ந்து பிடிச்சி அரண்மனை சுத்தம் சரினா பாடுறா பாரு பாட்டு.
பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார்?
யாருங்க? நீ பண்ண சாமி, இந்த குரலை டெய்லி கேட்டுக்கிற சாமி.
டேய் டேய் ஏன் குரலத்தை கேட்ட உடனே செவிதனில் தேன் வந்து பாய்கிறதா?
ஓ ஆமா, இரும்பு காசு ஆதரவு ஊத்துற மாதிரி இருக்குது.
என்னடா சொல்ற?
நீ கேட்கல இந்த குரல, இப்ப கேளு.
இல்லையே.
பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி ஹோலி.
எப்பா வாலியா வா, வாங்கின்னு போயா போய் கோட்டாவில் வாலி.
அங்க வாடி.
அடி அநியாயம் அநியாயம் நான் செய்வேன், அடி நான் செய்வேன். அநியாயம் அநியாயம் நான் செய்வேன், நான் செய்வேன்.
இது போன்ற செயல் யாரும் யார் செய்வார்?
செய்வோம்.
இது போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
யார் செய்குவார்?
இதை யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
அநியாயம் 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 யார் செய்குவார்? யார் செய்குவார்? யார் செய்குவார்?
நான் செய்வேன்.
கிணறு வெட்ட போதும் களம் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
கிணறு வெட்டும் பூதம் கிளம்பும் கதையானது கதையானது தலைவிதியா.
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் நிற்கிறாரே, அவர் சிம்மாசனத்துல அமரட்ட சொல்லிட்டு என்ன ஒரு பணிவா சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். எவ்வளவு ஆனவன் இருமா பொண்ணை எத்து போட்டு எப்படி உணரான் பாரு. டேய் டேய்,
என்னடா?
யார் பணி?
I am a பெரிய சூரவசா.
தூரம் யாரு தெரியலையே.
யா யா பெரிய சூரவேசக்காரனா கிணத்துலையா?
ஏய் விஷயத்துல யாரா நம்பேடு பாஸ்கார் முத்தத்தா
யார் நீங்க? யார் நீங்க? பார்த்தால் தெரியவில்லையே. ஜூம் பண்ணு, இல்ல ஜூம் பண்ணு.
ஜூம் பண்ணிக்கா. என்னப்பா தெரியுது
இப்ப தெரிகிறது. ஒரு பாடல் ஒன்று பாடுங்களேன்.
பாடலாம்.
ஆமா,
ஆண்டவரோட ஆட்டி வந்துக்கிட்ட அட்டமா ஒய்ய பாச்சாம்பா பாட்டுதான்
ஐயா பாட்டு பாடுறீங்களே, எப்ப பாடுறீங்க?
பாடுனதான் பாட்டு.
இது பாட்டா? சரி வசனம் பேசுங்க.
அந்த பிரசண்ட
பாட்டு சூப்பர் ஐயா.
வசந்தி போய் வாசிங்க அடங்குற
வசந்தி வாசி சுகுணாவுங்க வாசிப்பாங்க, இல்ல சர்ச்சு வாசின்னு சொல்றியா?
என்ன வசனம் பேசுகிற அதுக்கு வாசிக்கிறா பாட்டுக்கு சும்மா உட்காந்துங்கிறான். நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை.
என்னடா தெரியும்? என்னடா தெரியும்?
துட்டு கொத்தலான்னு பாக்குறேங்க, துட்டு காணோம்.
துட்டு குத்தால மூக்கு மேல
ஐயா இப்படி வாங்க ஐயா.
என்னடா
இல்ல இப்படி வாங்க. சூரராசருக்கு கூடை சூடுவா.
கூல் ட்ரிங்க்ஸா மிராண்டாவா
ஆமா ஆமா. டேய், அழகாக சொத்து செய்து விட்டார். டேய் என்னடா அது?
கோடி பைய ஓ வச்சுட்டு போத்துட்டு இருக்கிறாங்க, அப்படியே விட்டு விட்டுக்கிறாங்க ஐயா.
டேய் மொட்டை தலையா, என்னடா அது? டேய் அது இல்ல, அது என்னடா?
இந்த அரிசி பைய அந்தாண்ட அது போலா கவரு, இது லேஸ் கவரு, அந்தாண்ட டீ கப். சிஷ்யா
டேய்
என்னடா பண்ண என்னத்தையும் வச்சு நடப்பாங்க கம்முதான்
டேய், எனக்கு உரிதானது 1000 நிலம் எப்படா காத்திருக்கிறது?
மழை ஏச்சி வந்துன்னா சாவு போறேன்.
ஒரே கிழமா காத்திருக்கிறது.
ஆவா.
இருக்கலாமா? இருக்கலாமா? இந்த 1000 நிலத்தில் ஒரே நாளில் இறைச்சி, ஒரே நாளில் உழுது, ஒரே நாளில் விதைவெட்டி, ஒரே நாள் ஆத்து.
தலை எப்படிக்குது? தலை எப்படிக்குது?
ஏண்டா மொட்டை தலை?
எப்படி போடா பட்ட தலையா பட்ட தலையா.
ஏய் மொட்டை, யாரா?
ஏ பொட்ட லைன்ல வந்து
ஒரே நாள் நிறுத்தி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள விதைவெட்டி, ஒரே நாள நாத்திருத்தி, ஒரே நாள நடவு நட்டி, ஒரே நாளில் கிளை பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள் அறுவடை செய்து அனைத்தும் செய்ய முடியாதா?
செய்ய முடியாது, முடியாது, முடியாதுடா.
சொல்லத்தக்கமா
எங்கள் பரந்தாமன் அழகை
செய்யணும்.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, பரந்தாமன் அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
என்னடா?
என் கோடி தங்கள் தாரோ ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஏய்
குருவாயோ தண்ணீர் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயோ தண்ணீர் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். ஸ்ரீவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி
அந்த
அந்த ஸ்ரீரங்கத்தில்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, உங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
மாட்டிச்சு. வெறியேறி போயிட்டு நல்லா இருக்கு. துணி அவுத்து முடிஞ்சிச்சு. கட்டிங் சேவிங் எந்திர கட்டிங் ஷேவிங் கட்டிங் ஷேவிங் ஷேவிங்.
டேய், என்ன பண்ண கட்டிங்க? டேய், ஏ முடிய வெட்டின அதை விட நான் போத்துக்குண்டாடி.
வா
ஆனா சேவிங் பண்ண பாடுறா. டேய், என் முகத்தை எங்க வச்சு
ஏய், அடிக்கிற எல்லாம் இருக்கக்கூடாது.
நீ போய் அடிக்கிறியா?
ரொம்ப அச்சுன்னு எல்லாம் இருக்கக்கூடாது.
ஏன் எவ்வளவு ஆச்சா?
தொழில் செஞ்சால் காசு கொடுக்க 250 50 போங்கடா.
200.
ஊத்து வேணாம், ஒரு புள்ள வேணாம். எவனா எவன் தாலிங்கண்ணா எவன் தாலிங்கண்ணா இருக்கணும்.
ரஜா பூவரசிடாய்
ஏய் ஓடி எல்லாரையும் ஜெயிலுக்கா போனாலும் பரவாயில்ல.
ஏண்டா
நான் என்ன ஆரம்பத்துலேருந்து அடிச்சுங்கிறான்.
பண்ண போறா?
ஒரு வார்த்தை ஏன்டா அடிக்கணும்? ஒரு வார்த்தை கேட்குறியா? உன் சவுக்குறிச்சி உக்காந்து கிடக்குறா.
ராஜா சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
ஆ அடிக்கலாம்பா, ஒரு அளவு இது. சும்மா அடிச்சுங்கிறான்.
ஏன் நாங்களாம் கஷ்டப்படல
என்ன கஷ்டப்படுற? உட்காந்து நீ கிக்கு புக்கு கிக்கு புக்கு நம்புக்கிறேன். அரியா டொக்கு புக்கு டொக்கு புக்கு அடிக்கிறான். ஆனா ஒரு தேடியா போய் ஜிங்சா ஜிங்சான்னு போட்டுக்கிறான். வாங்கினாதான் தெரியும் கஷ்டம் தெரியாது. ஆனா உன் சாமர்த்தியம் மூணுத்தையும் நல்லா சட்டி இருப்பார். ஆ இல்லை இல்லை, ஒரு பேச்சுக்கால அப்படிதான் வரும். என்ன என்ன பண்ண சார், என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போற இப்போ? மற்ற ஆட்டத்துக்கு வர முடியாது போ. என்னெல்லாம் அடிக்காத போ. டேய் என்ன மொச்சின்னு போறான்?
ராஜா? டேய்
ஐயா ஐயா என்ன மொச்சின்னு போறான் அவன்? டேய் மொத்த லாலா பேட்டா மொச்சின்னு போறியா அவன்டா?
ஏ மகனே,
என்ன தம்பி மொச்சின்னு போற நீ? என்ன என்ன?
ஏ பூத, ஆடத்துக்கு வராதுடா பாவி, ஆடத்துக்கு வராதுடா.
அம்மா
படிக்கிறதுக்கு போடா, படிச்சா வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னு இந்த பெரியப்பா வார்த்தை கேட்காத ஆட்டத்துக்கு வந்தேன்.
சொன்னதான் சொன்னதான்.
கண்ணவெல்லாம் உனக்கு திட்டுறான், கண்ணவெல்லாம் அடிக்கிறான்.
என்ன அடிக்கிறதுக்காக நீ தாண்டா செவடியா அப்பயா வச்சிருந்த பையனை கூட அந்த ஆட்டத்தில் சேர்த்துட்டு கண்டெல்லாம் போட்டு அடிச்சு வராங்க. நான் எங்கன்னா போய் படிச்சிருந்தா நேரம் எங்கன்னா காலேஜில் இருந்திருப்பேன், பெரிய ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்திருப்பேன் நான். மொத்தம் என்ன அடிக்கிறாங்க அவன் விருப்பத்துக்கா?
போச அஸ்தாலமா கம்பளம் வாங்குற 5 லட்சத்தை கட்டி கடைபிடுமா?
ஏ ஆட்டத்துக்கு வர முடியும், என்ன பண்ண முடியும்? வர முடியும் போ. எவ்வளோ ஐயா பணத்தை நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
5 லட்சம். அது
யார் வச்சுன்னு கொடுத்தா?
நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன்.
பாருப்பா.
ஐயோ இவர் லாடு லபு தாஸ் அவரு பேசுவார் இவரு.
டேய் என்ன கேட்ட பெட்டிக்கிறேன்?
போடா டே போடா. பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தா?
பணத்தை யார் வச்சுட்டு கொடுத்த? நான் கேட்டேன்.
Tell me tell me.
பணத்தை நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதான், நான் பொய் சொல்ல மாட்டேன். இருக்க தலைமையில வச்சு இன்னைக்கு வர போய்க்கு வர நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா பணத்தை எங்க அம்மால வச்சுருந்தானே கொடுத்தா.
ஆமா ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சுன்னு எங்க அம்மால வச்சு ஒழுங்கா சி எங்க அம்மால பக்கத்துல வச்சுதானே பணம் கொடுத்தா.
ஆமா,
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா புத்துதான் நம்மளுக்கு ஏமாந்த புள்ளனா ஏறி மிளகா கொடுக்கலடா.
நாங்க பணம் கொடுத்தலாமா அதுல இருந்து வேற போடணுமா? கண்ணா ராஜா செல்லக்குட்டியா இப்படி வாமா.
மொத்தம் உனக்கு அந்த சோறு தான் போடுறான்.
ஏண்டாடி நல்லா அருமையான சாப்பாடு நம்மளாம் நல்லா அன்போடு பரிமாறினாங்க. நல்லா கடைசி வரைக்கும் நல்லா கறி குழம்பா சாப்பிட்றான் பாரு, குழம்பு பாரு, நல்லா தலை தலை தலைக்கிறான் பாரு, நல்லா பிரியாணி வந்துட்டு பண்ணியாட்டம்.
ஏய் என் வயிறு நான் துண்ணுண்டா, நான் துண்ணுண்டா.
டேய் அப்படி சாப்பிடுற இந்த வேலை விட்டு போனா வேற என்ன வேலை தெரியும்? எப்படா பொழைப்பு இந்த உலகத்துல?
ஏய் போடா அப்பால, ஒன்று தான் தலையேற்றி நீ தான் கூத்தாடி நடக்கணும். ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கிடைக்குது.
என்னடா வேலை?
போன மாதம் எனக்கு இது எஸ்ஐ போஸ்டிங்கே வந்துச்சுடா எனக்கு போலீஸில்.
எஸ்ஏ போஸ்டிங்க.
ஆ ஏய் உமா எஸ்ஐ நான் சொல்ல கரெக்டாக தான் சொல்கிறேன்.
எஸ்ஏன்றது பசங்க இங்கிலீஷ்ல படிக்கிறா. எஸ்ஐ என்ன?
ஆ என்ன எனக்கு தெரியாதா?
அதான் என்ன?
Sub inspector.
சி சப் இன்ஸ்பெக்டரா? சி வாயில வரலங்க அது அந்த போஸ்டிங் தான்.
டேய், அப்படி என்னடா வேலை செய்வ?
ஏய் என்னதா என்ன வேலை செய்வா? இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம். போடா போடா போடா.
அதை செய்யலாம். ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, கோவில் இருக்குதோ இல்லையோ, சாரா கடை இருக்கும். அப்பதான் அந்த கிராமமே செழிப்பா இருக்கும். ஏன்டாடி நீ மட்டும் சாரா கடை வச்சு போயிச்சுக்கிறான், கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
என்ன அது ரவுண்டாலே இது கோட்டையும் கிட்டையும் கட்டிங்கன்னு 3 டிகிரி மூச்சுங்கன்னு கூத்தாடி கிடக்குற. டேய் நான் என்ன சொல்றேன்னா நீ என் கூட வந்துரு, உனக்கு நான் பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
சாரா கடையா?
ஆமா,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்த நக்கிற வேலை. வாங்கி தரேன்ட்டு 4 பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன்.
அப்படி சொல்லுடா.
RS போ, வாங்கி தரேன் போ.
டேய் அடடா, ஏஜ் என்ன மற்ற ஊர்ல போறதா போடா.
அல்ல ஸ்டேஜ் ஹைட்டாக தலை ஏற முடியாது தலை.
டேய், இருந்தாலும் நான் உரைத்த பிரகாரம் அனைத்து விளத்தை கச்சிதமா செய்து முடித்தார். அவர் பார்த்து பார்த்தாயா, சேராக சேர்த்து வினாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நினைவு வச்சான பேரு சந்திரசேகர் ஜமீன். மந்திரை கொலை கருத்தொட்டு எடுத்ததால் உனக்கு சந்திரசேகர நாயனார் என்று பெயர் சூட்டினார். உனக்கு நாவேர் என்ன பேரு? பார்த்து வார்த்தையை சீராக சேர்த்து புண்ணாக இருக்கிறது. ஆயினால் இன்று முதல் சேத்துக்கால் செல்லியம்மன், சேத்துக்கால் செல்லியம்மன். இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்துக்கால் செல்லியம்மன். இந்த சேத்துக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருவத்தூர் அடுத்த மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா சேத்துக்கால் செல்லியம்மன் திருவிழா என்றால் வெகு சிறப்பாக நடக்கும்.
ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, வண்டி வந்துக்கிட்டு அது ஃபோன் பண்ணி சொன்னேன். ஏய் நான் என்ன போய் சொல்ல போறேன்? என்ன வண்டி நின்றுக்குதா? அங்கே பார்த்த வண்டி நின்றுக்கிட்டா?
ஆம்புலன்ஸ்
அது நேற்றுக்கு வர வச்சுற காரணம் இல்லாத வர வைப்பேன் நான்.
என்னடா சொல்ற?
இவ்வளோ சொல்லு பண்ணி நாடகம் வச்சிருந்தா வர வைக்கணும். அதெல்லாம் காரணம் இது பின்னால் சொல்கிறேன் நான்.
அப்படியா?
இல்லை டீ ஒன்றா திரும்ப வர எப்படியோ உட்காரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு.
ஐயோ,
சண்பகமே செண்பகமே தேடி வந்தோர் என் மனமே. சிரிக்காதீங்க. மாட்டு எல்லாம் இப்படி நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாற்றுறோம். நாங்கள் காலையில எழுந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டிக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கியம் மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சு அடிச்சால் ருச்சியா. ஓ ஹோ ஹோ.
இவன் தான் முத பால் கண்ணுக்குட்டி கொடுப்பான், நம்மளாம் நாய்க்குட்டி பூனைக்குட்டி கொடுப்போம். அடியாதுப்பா. யார் சொல்ற?
யாருப்பா? ஏய் ஏய் இல்லை இல்லை, அவரு அங்கங்கே சொல்லுங்க.
யாரா அவர்னா உன்னை சப்போர்ட் அவரு.
ஏய் கொசு அடிச்சாங்களா அடிக்காதப்பான்னு அவர் சொல்லிங்கிறா.
தலை என்ன தலை கம்முன்னு தலை
கொசு அடிச்சா. டேய் இப்படி வாடா. அப்படி அவனா உனக்கு நான் சப்போர்ட் ஆகுறேன் உனக்கு.
சொல்லு தலை. அவர் இல்லப்பா போயிரும், தூக்கின்னு போயிருந்தா.
டேய்
ஐயா டேய் பையா டேய்
என்னடா என்ன என்னாச்சு?
என்னடா பச்சிக்குதுடா.
பசிதா?
டேய்
என்னடா மாசமாகிற என்ன? முடியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கு என்ன 3 பேர் ஒரு வேஷம் இருக்கு.
யாரா
கோயின்சாமிங்கிறாப்புல சூரவாசுக்கு, காளிங்கிறாப்புல மன்னர் வாசுக்கு, கதாநாயகனுக்கு லோக்கிறான் போதும். இது பிரச்சனை கிடையாது. சார் ஒரே ஆள் சுவாமி கடாச்சிருவான் கோயின்சாமி. சூரவாசியில் வெளியே வந்தான்னா அவன் தான் மொத்த ஜனம் போடும், எல்லாம் வீட்டு போடும்.
எங்க
ஆனா ஓமா
மாடையா
எதுக்கு அப்படியே அலறி பயந்து
அவ்வளோ பேரா?
பயந்து போய் வீட்டுல எவ்வளவு கூட்டு வருவாங்க.
என்னடா இந்த மாதிரி ரோஜா கம்பெனி இந்த மாதிரி சூரவாசனை இது வரைக்கும் பார்க்கலையான்னு பார்ப்பாங்க.
அப்படியா?
மொத்த பேரும் 1 லட்சம் சர்ப்ரைஸ் ஓடும். அது என்ன சொல்லுவாங்களா அது?
சப்ஸ்கிரைபர்.
அதுதான்.
டேய் போட மாட்டோம்.
என்னாச்சு?
ஐயா ஒண்ணு முடியல ஐயா.
என்ன ஏய் கட்டுவா, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
கிச்சு கிச்சா.
ஆமாம்.
ஐயோ டேய், அப்படியே ஒரு வயதுல சொல்றாங்கன்னா வச்சுக்கிற மருந்து.
சத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
வீக்கு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போங்க.
ஐயோ ஐயோ தலை தலை
செக்ஸ் மாத்திரை சாப்பிடு. ஐயோ முடியல டேய், பஞ்சுக்குதுடா.
பச்சிக்குதா?
டேய் ஏன் மனைவி இருந்தால் நேரம் அரசு உணவுக்கு சமைச்சு சமைச்சு போட்டிருப்பான்.
என்ன
என் மனைவி இல்லையடா. என் மனைவி இருந்திருந்தா போட்டிருப்பான். யாருக்கு கொடுத்த நார்மலி இவனை கொடுத்து கேட்டாலே இந்த செவிலியா கேட்டாலே தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தலாச்சகர சுமந்தரிக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
அவளுக்கு நிறைய பேரு
அப்படிப்பட்ட பெண்ணை நான் விடுத்தால் உன் கண்முன்னே தோன்றி காட்சி உணர்த்தி உன் மனசுல சிறுமை கொடுத்தானே. உன் வார்த்தை கேட்ட கொடுத்து எப்படி சாப்பாடு சாப்பாடு செய்ய முடியாதா?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாதுடா.
முடியாத வார்த்தை உனக்கு ஞாபகம் கொடுத்து முடியாத வார்த்தை இந்த சந்தன செய்கிற அகலகிறது. அப்படி என்றால் இந்த கல்லுக்கு மஞ்சள் குங்கும தீபாரணம் செய்தனே, அப்படி என்றால் தெய்வமா? கிடையாது. இது வெறும் கல்லு. இந்த கல்லுக்கு அந்த மாலை.
அது இட்லி சட்னி அது.
பெரியவர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி. இந்த 3 செங்கல் 3 தேங்காய் உடைச்சிருக்காருன்னா ரொம்ப கஷ்டமான வேலை தானே இது. ஏன்னா இந்த இப்படிப்பட்ட காட்சி செய்வதற்காக இன்னும் கேரளா மாநிலத்தில் ஆழங்குழா என்ற இடத்தில் சென்று இந்த மந்திரத்திலே சித்து வேலையை சொல்லுவாங்க, மந்திர சித்து வேலை சொல்லுவாங்க. அந்த ஏன்னா இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் கந்தன் கார்கோட நாடகத்தில் அந்த மோடி வைப்பது மோடி எடுப்பது அந்த மந்திர சக்தியெல்லாம் அந்த தம்பிக்கு தான் தெரியுங்க. நீங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரிபிள் முடிச்சுக்காரு, பிஏ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து நாங்கள் நிறைய பேர் கேட்போம், நல்லா படிச்ச பிள்ளை ஏமா நீ நாடகத்து வரணும் இல்லைன்னா, நான் எவ்வளோ படித்தாலும் இந்த நாடகத்துறையில மறக்க மாட்டேன், இதில் வர ஒரு பேரும் புகழ் வேற எதுவும் கிடைக்காதுன்னு இந்த நாடகத்தில் ஒரு உயிர் மூச்சா நினைச்சு இப்படிப்பட்ட கடுமையான காட்சிலாம் செய்கிறார் இல்லையா? அவர் கொஞ்சம் எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி நன்றி. மணி நமது ஜிஹெச்சில் பணியாற்றக்கூடிய இன்னும் மருத்துவர் ஐயா மணிமாறன், ஏன்னா இங்கே அறிமுகம் செய்து எங்களுக்கு தொடர்பு கொண்டது அந்த அன்புள்ள முதல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த மணிமாறன் ஐயா அவர்கள் இங்கே, ஏன்னா நம்ம எழில் மேல ஒரு தீவிர ஒரு பற்று, இந்த நாடகம் தான் வேணும், இந்த காட்சி பார்க்கணும்னு அவர் எவ்வளவு நேரம் உட்காந்துருக்காரு. சில நேரம் வந்து கொஞ்ச நேரத்தை போயிடுவாரு, இந்த காட்சி பார்க்கணும்னு இந்த நாடகம் வச்சுட்டு அவர் எழுந்து போக மாட்டார், இதை பார்க்கணும்னு. அப்படிப்பட்ட அந்த அன்புள்ளங்கள் இங்கே தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி இந்த கடுமையான காட்சி செய்த தம்பி எழிலரசை பாராட்டி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். மணிமாறன் அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கை தட்டு கொடுத்தீங்க, அவர் துட்டு குத்தாருங்க.
3 செங்கால 3 தேங்காய் வச்சு அவனுக்கு துட்டு குத்துறாங்க. மோங்கெல்லாம் அடி வாங்குற ஒரு 2 தக்காளி வந்து ஒரு 10 ரூபாய் கொடு. காக்கா
இது செங்கம் எடுத்த என் தாயினும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே மாயி வரையில்.
ஆட்டுக்கார அலமேலம்மா
இந்த இனி வேளையிலே என்ன ஒரு தாய்க்கு தான் அந்த அன்பு அதிகம். பாருங்க என்ன அழகா காசு வந்து கொடுக்குறாங்க. அன்பு தாய் பேர்
அலமேலும்
அலுமேலு அம்மையார். என்ன அலுமேலு அம்மையார் அந்த அன்புள்ளங்கள் இங்கே தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று சங்கம் அடுத்த பேயாளம் பட்டு அந்த கிராம சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய சக்தி சரஸ்வதி, வேற யாரும் இல்லை இங்கே மிக சிறப்பாக. ஏன்னா அந்த தம்பி நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பேன், கதாநாயகன் சூரவேஷம் நிறைய எல்லா வேடங்களையும் சிறப்பாக ஏற்று நடிக்கக்கூடிய தம்பி எழிலரசனுடைய மாமனார் அவரு இன்னைக்கு நாடகபாகன் வந்திருக்காங்க. மருமக பிள்ளையை வாழ்த்தி ரூபாய் 500 ரூபாயும் எங்களுடைய ரோஜா 2000மா மணிக்கணும் ரூபாய் 2000மும் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 500 வாரி விடுகிறார்கள். அந்த அன்புள்ளங்களை ஏன்னா இன்னைக்கு மருமக பிள்ளைய பொங்கல் எதுவும் நேராக வந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும் வந்திருக்காங்க. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு இப்பதான் தெரியுது எழிலரசன் நாடகத்தில் இருக்காரு. இருந்தாலும் மக்கள் மத்தியில எவ்வளவு புகழ் அவருக்கு வரவேற்புன்னு. ஏன்னா அந்த பக்கம் வேலூர் பக்கம் அவருக்குன்னு ஒரு ரசிகர் மன்றமே இருக்குது ஐயா. நல்ல ஒரு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேலே மேலும் அவருடைய ஆசீர்வாதத்தால் மருத மக்களை உயர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி நன்றி.
டேய் வேணாண்டா, இவன் சமைச்சு போட்டு
எங்க மாமனார் கூட வரேன்னாரு, ஆளை வரேன்னா ஒரு 5000 வாங்கிருப்பாரு மாமனார். மரும்புல் இந்த மாதிரி உதவி வாங்கிறான்னு அது கூட கூகுள் பேல அனுப்புறேன்னாரு அவரு. அது அது வேற மாமா. அது
டேய் வேணாண்டா, இவன் கையால் சல.
சாரா என் சக்காத்தி பார்த்தலாம் அங்கதான் நான் என்ன
சரி.
டேய் இவன் கையால சாப்பாடு செஞ்சு போட்டு அதை நாம சாப்பிட்டு உயிரோட வேணுமேடா.
இரு வரும்.
வேணாண்டா. அனைத்தில் என்ன செய்வது தெரியுமா? ஒரு ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆனந்த் சல.
சைலண்டாக்கா கம்மிருக்கா நாய் மாரி கத்தி வராங்க.
பெண்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? தொட்டு தாலிகட்டு கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈரடத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தன் குடும்பத்திற்காக என்ன செய்கிறார்கள்? ஒரு ஆலயத்தில் வாயிற்படி வெளியே நின்று மடியேந்தி மடிக்காணிக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கை வேண்டுதல் என்ற பெயரில் ஒரு ஆலயத்திற்குரிய உடல்நிலை செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாகி உலகால நாயகன் விளையக்கூடிய செல்லியாகப்பட்டவன் இந்த பாமர மக்களிடத்தில் சென்று மடியேந்தி மடிக்காணிக்கை பெற வேண்டும். அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்க வேண்டும் மனதில் எண்ணி அவங்க கையில கட்சி 5 10 போட்டாரு போடிய நாய் என்ன சொன்னாய்?
போக முடியாது, முடியாது.
சைலன் சைலன் சைலன். அம்மா நான் தான் உங்ககிட்ட மடியாண்டி வரேன் அம்மா. உங்களால் கிடைச்ச காணிக்க 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5 10 உங்கள் கையில் கிடைச்சது நீங்கள் எல்லாருமே மடி காணிக்கா போடலாம். எந்த குறை இருந்தாலும் இந்த செல்லியம்மனுக்கு மடிகாணிக்கை போட்டிங்கன்னா அந்த குறையெல்லாம் நீங்கள் விடுமா. அது மட்டும் 2 காளி வாசம் ஒன்று இருக்கிறது, பகவான் இருக்கிறது. இப்போ யாருன்னா ஏந்து நீங்கள் வீட்டுக்கு போனீங்க மறுபிரிவு மண்ணோலி பாம்பா தான் பிறப்பீங்க. சொல்லிட்டேன்.
இன்னொரு காலியா சென்று அப்படியே உட்காரு.
எல்லாம் அப்படியே உட்காருவோம்.
ஆமா, 3 காளி வேஷம் சிறப்பா இருக்க உட்காருங்க ஐயா.
வண்டி அப்படியே இருக்கட்டும், இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு.
யாரு குணுக்கா?